அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அத்தியாயம் எண்பத்தி ஒன்னிலே அத்தக்வீர் சுருட்டுதல் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். நாளை மறுமையில் நடக்கக்கூடிய நிகழ்வை சொல்லி காட்டுகின்றான். சூரியனும் சந்திரனும் இன்னும் மலைகளும் இந்த விலங்குகளும் இந்த மனிதர்களும் இன்னும் கடல்களும் நாளை மறுமையிலே எவ்வாறு ஆக்கப்படும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். சூரியன் சுருட்டப்படும் போது, இன்னும் நட்சத்திரங்கள் உதிரும் போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, இன்னும் கருவுற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் பொழுது, இன்னும் விலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது, கடல்கள் தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் மீண்டும் உடல்களுடன் சேர்க்கப்படும் போது, இன்னும் என்ன பாவத்திற்காக கொல்லப்பட்டாள் என்று உயிருடன் புதைக்கப்பட்ட குழந்தை விசாரிக்கப்படும் போது, இன்னும் ஏடுகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொளுத்தப்படும் போது, இன்னும் சொர்க்கம் அருகே கொண்டு வரப்படும் போது ஒருவன் தான் முற்படுத்தியதை அறிந்து கொள்வான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்லி காட்டுகிறான் சொல்லி காட்டுகின்றான் என்று பாருங்கள். சூரியன் அப்படியே சுருட்டப்படும். இன்றைக்கு நமக்கு தலைக்கு மேல் வானத்தில் இருக்கின்ற அந்த சூரியன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படியே சுருட்டி வீசி விடுவான், அப்படியே சுருட்டி விடுவான். அது எப்போ ஏற்படும்? marumai நாள் ஏற்படும் போது சூரியன் சுருட்டப்பட்டு விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரிசையாக சொல்லிவிட்டு இது எல்லாம் நடந்தேறும்போது, அந்த நட்சத்திரங்கள் உதிரும் போது, இன்னும் அந்த மலைகள் பெயர்க்கப்படும் போது, இன்னும் கருவுற்ற ஒட்டகம், ஒரு ஒட்டகத்தை எப்படி பார்ப்பார்கள், அந்த அந்த ஒட்டகத்தினுடைய ப உரிமையாளர்கள் எப்படி பார்ப்பார்கள்? ஆட்டை வைத்திருப்பவர்கள், இன்னும் ஒட்டகத்தை வைத்திருப்பவர்கள், இன்னும் மாட்டை வைத்திருப்பவர்கள் இந்த உலகத்தில் அதை எந்த அளவிற்கு பாங்காக பார்த்து கொள்கிறார்கள், அதை எந்த அளவிற்கு பராமரிக்கிறார்கள். ஆனால் அந்த marumai ஏற்படும் பொழுது அந்த ஒரு ஒட்டகம், அந்த ஒட்டகமும் கருவுற்று இருக்கின்ற நிலையில் அந்த ஒட்டகம் அப்படியே விட்டுவிடப்படும், கவனிப்பாரற்று விட்டுவிடப்படும். அப் அப்படிப்பட்ட நாள் அந்த marumai நாள். எதையும் பார்க்காது, எதையும் பின்னோக்கி செல்லாது, தன்னுடைய நிலை என்று என்னவாகும் என்று சிந்திக்கக்கூடிய நிலை அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துவிடும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகின்றான். இதுவெல்லாம் நிகழும் பொழுது அந்த ஒரு ஒவ்வொரு மனிதனும் அப்போது அவன் அறிந்து கொள்வான், தான் முற்படுத்தியதை அவன் அறிந்து கொள்ளுவான். நாம் என்ன செய்திருக்கிறோம், நாம் எதை முற்படுத்தியிருக்கிறோம் என்று அவன் அதை அறிந்து கொள்வான். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், மறைந்தும் மறையாமலும் இருக்கிற, இன்னும் முழுவதும் மறையக்கூடிய நட்சத்திரங்கள் மீது சத்தியம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த படைப்பின் மீது சத்தியம் செய்கிறான். ஏன் என்று சொன்னால் அந்த படைப்பு உண்மையானது. அந்த நட்சத்திரங்கள் எப்படி இருக்கு? பார்த்தா மறைஞ்சிற மாதிரி இருக்கு, ஆனாலும் மறையாத மாதிரியும் இருக்கு. அப்புறம் பார்த்தா முழுமையாக மறைந்து விடக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நட்சத்திரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்னோக்கு செல்லும் இரவின் மீது சத்தியம் செய்கிறான். இன்னும் தெளிவாகும் காலை பொழுதின் மீது சத்தியம் செய்கிறான். இதையெல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறான், இது மரியாதைக்குரிய தூதரின் ஜிப்ரீலின் சொல்லாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று பாருங்கள். இந்த வேதத்தில், இந்த திருமறை Quran இல் இருக்கக்கூடிய இந்த வேதமானது, இந்த வார்த்தையானது ஏதோ இந்த தூதர் உளறாருன்னு நினைக்காதீங்க, இது மரியாதைக்குரிய ஜிப்ரீலின் சொல்லாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே. இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம், இது மரியாதைக்குரிய தூதரின் ஜிப்ரிலின் சொல்லாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே போல் அடுத்து சொல்கிறான், அவர் வலிமை மிக்கவர், அர்ஷிக்கு உரியவனிடத்தில் தகுதி பெற்றவர், இன்னும் அவர் வானவர்களின் தலைவர், அங்கே நம்பிக்கைக்குரியவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய முகமது நபியை பற்றி சொல்லி காட்டுகின்றான். உங்கள் தோழர் முகமது பைத்தியக்காரர் இல்லை, பைத்தியக்காரர் இல்லை, அல்லாஹ் அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கு. வமா சாஹிபுக்கும் பி மஜ்னூன், உங்கள் தோழர் இருக்கிறாரே, இந்த முகமது இருக்கிறாரே, அவர் பைத்தியக்காரர் பைத்தியக்காரர் இல்லை. அவரை ஜிப்ரீலை இன்னும் தெளிவான வானத்தில் அடிவானத்தில் பார்த்தார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், முகமது நபி அவர்களை சொல்லி காட்டுகின்றான், இந்த ஜிப்ரீலை தெளிவான அடிவானத்தில் அவர் பார்த்தார். அவர் முகமது மறைவானவற்றில் கஞ்சத்தனம் செய்பவர் அல்ல. இது விரட்டப்பட்ட ஷைத்தானின் கூற்றும் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். இன்னும் சொல்கிறான், எங்கே செல்கிறீர்கள்? இது அகிலத்தாரும் உங்களில் யார் நேராக நடக்க விரும்புகிறாரோ அவருக்கும் அறிவுரை தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகின்றான். அதே போல அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் எதையும் நாடுவதில்லை என்று இந்த அத்தியாயத்திலே நாளை மறுமையை பற்றி நடக்கக்கூடிய அந்த முழு நிகழ்வையும் சொல்லி காட்டுகின்றான். நாம் நாளை மறுமையை அஞ்சி இன்னும் இறையச்சமுடையவர்களாக நாம் வாழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.